ஏண்டா டெலிவரி குடிச்சா உடைச்சது நிக்கிறியே, நல்லா இருக்குதா?
கை தவறி விழுந்துருச்சு முதலாளி.
எப்படி விழும்? உடம்புல பயம் இருந்தா விழுமா?
அதுக்காக என்ன ஊரை விட்டு ஓட சொல்றீங்களா? அவ அவன் நகை நட்டோட பொண்ணை கூட்டிட்டு ஓடுறான், ஏமாந்த முதலாளி கிட்ட லட்ச லட்சமா தட்டிட்டு ஓடுறான். ஆப்டால் இந்த உடஞ்ச கடிகாரத்தை எடுத்துட்டு நான் ஓடுனேன்னா ஊர்ல இருக்கிறவங்க என்ன கேவலமா பேசுவாங்க.
பேசாதடா நாய், அறிவு கெட்ட நாய், சொரண கெட்ட நாய், புத்தி கெட்ட நாய், உனக்கு இடம் கொடுத்தா தப்புடா நாய், வெளியே போடா நாய். ஐயே, ஏண்டா நாயின்னு சொன்ன நாயாவே ஆயிடுவியா?
நான் உங்க வீட்டு நாய் முதலாளி.
உடைச்சிட்டான் உடைச்சிட்டான், ஆளுக்கு ஒண்ணா உடைங்க, எனக்கு ஒரு ஆத்திரத்துல.
அவர் வீட்டு ஜாமா அவரே உடைக்கிட்டு நம்ம வெளியே நின்னு வேடிக்கை பார்ப்போம். வா.
சரிண்ணே.
அடி முன்மாவும் கண்ணுலே மையி, யாரு வச்ச மையி இது? நான் வச்ச மையி. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வத்தா.
என்னடா முனி அப்பா உன் மூஞ்சில என் கையி, இது யாரு வச்ச கையி, இது நான் வச்ச கையி. சோமாரி.
என்னமாமா மூஞ்செல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்குது, மோர் சிலுப்பினியா?
மாப்பிள்ள வருவாரு, ஒரு கை வெண்ணெய் எடுத்து ஓசியில சாப்பிடுவான்னு சிரிப்பு கிடக்குறேன்.
எனக்கு வெண்ணையும் வானா நெய்யும் வானா, நீ போய் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வா.
எதாவது வாங்கிட்ட மாப்பிள்ள?
சொரா வாங்கிட்டு வா.
வஞ்சிர மீன்,
வாழைத்தண்டு வாங்கிட்டு வா.
ஒரே ஒரு முட்டை வாங்கிக்கிற மாப்பிள்ள.
முட்டை எதுக்கு உனக்கு? வர வழி யார் வெட்டியாவது அழகாக்கிற கோடி இருக்கா, அதை எடுத்து பக்கல்ல வை. அந்த சூட்ல முட்டையை போடும், முட்டையை வர்த்திய வாயில போடு, கோடி தூக்கி கூண்டுல போடு. இப்போ நீ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வா.
இந்த வீட்டுல இவன் வச்சது சட்டமா இருக்குது. ஐக்கலுக்குமா இவனை ஒரு கை பார்க்கல.
கட்லு, பீரோ, மிக்ஸி, நல்ல கிரைண்டர்.
என்ன முதல் முதல்ல வேலை கொடுப்பீங்கன்னு உங்களை நம்பி வந்தா இப்படி வண்டி தலை வச்சிட்டீங்களே.
கையடா ஏடா கைய போடா அந்த பக்கம். எம்ஏ படிச்சவன்லாம் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல கியூல நிக்கிறான். ஏதோ ஒண்ணு பார்த்து பரிதாபப்பட்டு வேலை வாங்கி கொடுத்தா அந்த திமுறா.
சரி சரி, கோச்சிக்காதீங்கண்ணே, இனிமே நீங்க சொல்றபடி செய்யறேன்.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வண்டியை தள்ளிட்டு வா, நாளையில இருந்து கலெக்ஷனை பாரு. நான் வீடு வீடா பாக்குறேன்.
புது கொடுத்தன வரேன்னாங்க, இன்னும் ஆளே காணாமே.
அண்ணே கலெக்ஷன்
வாரிக்கோ. அம்மா, ஃபேன் இருக்கு, பீரோ இருக்கு, கட்டில் இருக்கு, உங்களுக்கு போட்டுருமா?
வேணாங்க, எல்லாம் எங்க வீட்ல இருக்கு.
மூஞ்சிய பார்த்தாலே தெரியல, இதெல்லாம் வாங்குற கேசா?
என்னங்க?
அண்ணே புருஷன் புருஷன்.
ஏங்க உங்களுக்கு புருஷன் இருக்காரு?
இருக்காரு.
இருக்காரா? வாடா வாடா. சார், கட்டில் இருக்கு, பீரோ இருக்கு,
வீடுன்னா எல்லாம் தேவைதாங்க, உள்ள கூட வைங்க.
அண்ணே கலெக்ஷன்.
நீ வந்த அதிர்ஷ்டம், எடுத்துட்டு வா.
நான் வந்த அதிர்ஷ்டம் தானே, எடுத்துட்டு வாங்க.
ஏய், நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும். எடுத்துட்டு வா. வெயிட்டா இருந்தா நான் தூக்கிட்டு போறேன், வெயிட் இல்லாத நீ எடுத்துட்டு வா.
இப்ப எவ்வளவு பணம் கட்டுறீங்க? மீதி எத்தனை தவணையில கட்டுறீங்க?
தவணையா? அப்ப நீங்க இந்த வீட்டுக்கு குடுத்தனம் வரலையா?
குடித்தனமா? யோ, என்ன கிண்டலா பண்ற?
யாரையா சுத்த முட்டாளா இருக்க?
யாரா முட்டாளு?
நான் இல்ல.
நான் இல்லையே.
அப்ப அது நான் தான்டா.
காலியா இருக்கிற இந்த வீட்டுக்கு குடுத்தனம் வரதா காலையில சொன்னாங்க. வண்டியும் சாமானோட வந்தீங்க, இறக்குன்னு சொன்னேன். ஏயா வண்டி சாமான வாங்குறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா?
யாரா பைத்தியம்?
நான் இல்ல.
நான் இல்லையே.
அப்ப அதுவும் நான் தான்டா. நீ வந்த ராசி, நான் முட்டாளு, நான் பைத்தியம்னு இது சொல்லுது. ஏய் திருச்ச, காலையில பல்லு விளக்குன. ஆள் இல்லாத வீடு பூந்தோம்னா ஆளுக்கு ஒரு அடி அடிச்சு போடுவோம். மரியாதையா ரெண்டு ஜாமான் எடுத்து போய் வண்டியில வை.
இதுக்கும் சிரிக்குது. இது ஒரு மாதிரியான கேஸ் போல இருக்கு. வாங்க, கடிக்கிறதுக்குள்ள போயிடுவோம்.
கிட்ட வராத.
போன வாரம் எங்க வீட்டுல துணி திருடு போச்சு, இந்த வாரம் உங்க வீட்டுல துணி திருடு போச்சு. இப்படிதான் எப்படிமா குடும்பம் நடத்துறது?
எவ்வளவு தைரியம் இருந்தா பட்ட பகல் வந்து இப்படி எவனோ புடவை திருடிட்டு போயிருப்பான்.
அடச்சை, வாய மூடி. நீ ஜாக்கிரதையா இருந்தா இப்படியே நடந்திருக்குமா? இன்னையில இருந்து நாயை அவுத்து விடு. எவன் திருட வர நான் பாக்குறேன். உள்ள வாடி.
நாயா இது பேய்?
ஐயா ஓடியாடி, எல்லாரும் ஓடியாங்க.
என்னங்க? ஐயோ, ஐயோ,
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான். என்ன எவ்வளவு நேரம் நானே புடிச்சிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. திருட மாட்டிக்கிட்டான்.
மாட்டிட்டானா?
போலீஸுக்கு போன் பண்ணுங்க.
நான் திருட இல்லையா, சொன்னா நம்புங்க ஐயா. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா தெருவுல வண்டியோட ஒரு ஒன்றரை கண்ணு நிக்கிறான், அவனை போய் கேளுங்க.
அவனை போய் பிடிச்சிட்டு போ.
சாப்பாட புடிச்சான் பாருங்க, கண்ணா உழுக்குறான். வெளியே வந்தாலும் வந்துடும், புடிங்க.
டேய் ராஸ்கல், திருடுறதுக்கு உள்ள ஒருத்தன் வெளியே ஒருத்தனா?
யார பாத்தியா திருடங்கிற? நான் கேன்வாஸ் பண்ண வந்திருக்கேன்.
கேன்வாஸ் ஆகுது கோன்வாஸ் ஆகுது, அதெல்லாம் உள்ள வந்து பேசியா?
நான் எதுக்கியா உள்ள வரணும்? இந்த வண்டியை உங்க அப்பனா பாத்துக்குவான். நான் திருட வரல, வண்டியில நிறைய சாமான் இருக்கு. விட்டுறியா விட்டுறியா? ஏன்டா இப்படி புடிச்சு தள்ளுற?
ஐயோ, அவனையும் புடிச்சிட்டாங்களா?
இவன் தான் வண்டியோட நின்னுகிட்டு இருந்தான், திருட்ட பையன். இவனுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு செட்டப்பா இங்க வந்திருக்கான்.
ஆமா, அவன் பாக்குற பார்வையே சரியில்லை. என் பார்வையே அப்படி தாண்டா.
தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். இருடா, உள்ள இருக்கிறவனை பார்த்துட்டு அப்புறம் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிறேன்.
ஐயோ வேண்டாங்க, அவன் கத்திக்கிட்டு இருக்க போறான்.
கத்தி என்கிட்ட ஏது? ஐயோ, இதத்தான் கத்தி மாதிரி வச்சுக்கணும்.
விடுங்கய்யா, நான்
சொன்னா கேளுங்கய்யா, சொன்னா கேளுங்கய்யா, நாங்க திருட வரலையா, கேன்வாஸ் பண்ண வந்தோம்.
ஏய், காதா குத்துற, ஏற்கனவே எனக்கு காது குத்தாச்சுடா.
ஐயா, திருடுவியா?
ஐயோ, ஐயோ, வேண்டாங்க,
திருடுவியா? திருடுவியா? திருடுவியா?
அடிக்காதீங்க.
திருடுவியா?
ஐயோ ஐயோ
என்ன சத்தத்தையே காணோம்? பெரிச்சாளி அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டானுங்களா?
ஐயோ, எனக்கு
நான் இல்ல.
ஐயோ, என்னடி இப்படி ஆயி போச்சு?
ஐயோ
நீ இங்கே இரு, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
ஐயோ, வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு, நானும் உங்களோட வந்துடுறேங்க.
காது எங்கிட்டயாடா குத்துறீங்க? அறிவு கெட்டவனுங்க. அண்ணே, கதவை தரங்க அண்ணே. என்னென்ன இது? தோசை.
ஐயோ, எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, அப்புறமா வாங்க.
அப்புறமா எப்போ?
ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க.
இன்னும் ஒரு மணி நேரமா? சரி வர்றேன். ஏமா இன்னுமா ஒரு மணி நேரம் ஆகல?
இப்படி எத்தனை நாளா வந்து போயிட்டு இருக்க?
ரொம்ப நாளா.
ரொம்ப நாளாவா? என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி தேடி வர்றேன்னு எங்கிட்டயே சொல்லுவேன்.
நான் ஒண்ணும் சும்மா வரல, டிவியை கொடுத்தாங்க வர்றேன்.
கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு கட்டவங்கிட்டயே டிவி வாங்கி கொடுத்து ரைட் பண்ணிட்டேன் நான் சொல்றேன். உன்னையும் அவளையும் சேர்த்து வச்சு வெட்டல நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவளடா.
ஒரு அப்பனோ ரெண்டு அப்பனோ உனக்கு தெரிஞ்சா சரி.
என்ன சொன்ன?
சட்டை எடுக்க போது, சட்டை எடுக்க போது.
விடுங்க, உங்க சந்தேகத்துக்கு ஒரு அளவு இல்லாம போச்சு. இவர் இன்ஸ்டால்மெண்ட் கடைக்காரு, இவர்கிட்ட தான் இந்த டிவியை வாங்கினது.
நல்லா கேட்டுக்கோ.
உங்க அம்மா வீட்டுல வாங்கி கொடுத்தாங்க தானே சொன்னேன்.
அங்க என்ன கொட்டியா கிடக்கு? எங்க அம்மா வீட்டுல வாங்கி சொல்லி உயிர் எடுத்தீங்க. ஆனாதான் உங்களுக்கு தெரியாம வேற வழி இல்லாம இவர்கிட்ட நான் வாங்கினேன்.
இதுக்கு தான் புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி எந்த காரியமும் செய்யக்கூடாதுங்கிறது.
கோவிச்சுக்காதீங்க, எல்லாம் அந்த திருட்டு காதையால வந்தது.
இல்ல, பொன்னாலதான் வந்தது. பொண்டாட்டி வீட்டுல புடுங்கி திங்கலாம்னு நினைச்ச பாரு, அதனாலதான் இந்த தப்பே நடந்தது. நம்ம நாட்டுல இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை எல்லாம் நடக்குது. கல்யாணத்துக்கு முன்னாலேயும் கறக்குறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கொள்ளையே அடிக்கிறீங்க. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கெல்லாம் ஒரு மீசை. இந்தா ஒரு ரூபா, முதல்ல மீசை எடு.
அடச்சே, என்னடா ஒரு இடத்துலயும் போனி ஆக மாட்டேங்குது.
என்ன பண்றது, நேரம்தான். கண்ட இடத்துல எல்லாம் விரட்டுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க. போங்கண்ணே.
என்ன? டேய், வண்டி கொண்டு வாங்க வை.
சரிண்ணே.
என்கிட்ட டிவி இருக்கு, ஃபேன் இருக்கு, மிக்சி இருக்கு, நல்லா அரைக்கிற மாதிரி கிரைண்டர் இருக்கு. உங்களுக்கு ஒரு கிரைண்டர் போட்டுருவோமா? என்ன நெஞ்சில கைய வைக்கிறா? வீட்டுல யாரும் இல்ல போல் இருக்கு. என்ன அன்பு! என்ன காதோர இருக்கிற முடியெல்லாம் ஒதுக்குறா? கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி எடுப்பாளோ?
ஐயோ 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 ஐயோ, இன்னைக்கு எவங்காதோ போச்சு. சீக்கிரம் ஓடியாடி.
ஐயோ
ஆ தம்பி, காதை மூடு, காதை மூடு, ஓங்காதையா. ஐயோ பாத்து ஜாக்கிரதை. ஐயோ அம்மா.
தம்பி, நல்ல வேளை தப்பிச்சிங்க, இல்லைன்னா காது அல்வாவா போயிருக்கும்.
ஏதோ நான் கேன்வாஸ் பண்ணலான்னு வந்தேங்க. இந்த அம்மா ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்து காதை கடிக்குது. எவ்வளவு நாள் அந்த பழக்கம்?
ரொம்ப நாளா இருக்கு தம்பி. தம்பி, என் பொண்ணு ஒரு பெரிய டான்சர். யாரோ தொழில் பொறாமையில இப்படி பண்ணிட்டாங்க. அம்மாவாசையானா ரொம்ப அதிகமாயிடுது. இந்த நாள்ல நீ வந்து மாட்டிக்கிட்ட.
கவலைப்படாதீங்க, குடியாத்துல ஒரு பையன் இப்படித்தான் காதை கடிச்சிட்டு இருக்கான். அவனை கொண்டாந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கடிச்சுக்குவாங்க. எப்படி நம்ம ஐடியா?
ரெண்டு அம்மாவாசைக்கு முன்னால வந்திருந்தீங்கன்னா எங்க ரெண்டு பேரோட காதும் தப்பிச்சிருக்குமே.
உங்களுக்கு காது இல்லையா?
பாருங்களேன்.
அம்மாவுக்கு உங்களுக்கு ஒத்த காதா? அப்ப நான் வர்றேங்க.
முடியாதானிய
அது அங்கேயே தான் இருக்கு.
என்னங்க இப்படி ஓடுறான்?
அவன் காதாச்சே போறான்.
சோ சே சே சே, இந்த கடைக்கு உழைச்சு உழைச்சு என் கால் செருப்பு தேஞ்சதான் மிச்சம். இன்னைக்கு என் காதும் போக பாத்துச்சு.
இந்தாங்க பாக்கி பணம். Thank you, thank you very much. Thank you, thank you. சாருக்கு என்ன வேணும்?
ஒரு பிச்சுவா வேணும்.
அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இங்க விக்கிறது இல்லைங்க, கிடைக்கிற இடத்துல வாங்கிங்க.
டேய், நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
ஏன் இழுக்காம அறுக்க மாட்டீங்களா?
எவன்டா இங்க முதலாளி?
இவர் தாங்க.
நான் தான்.
என் விஷயத்துல இங்கிருந்து வந்த எவனோ ஒருத்தன் கைய வச்சு விட்டான்.
ஏன் அவன் அடிக்கிற? தெருவில் போன பொண்ணு கையை பிடிச்சிட்டு மாதிரி எல்லாம் மிரட்டுற. ஏதோ ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு செஞ்ச வேலைக்கு நீ என்ன அதிகாரம் பண்றது?
இப்ப புரிஞ்சு போச்சு. டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம கிட்ட மோதி பாப்பேன்.
முதலாளி போலீஸ் போன் பண்ணுங்க.
போன் வேலை செய்யலப்பா.
ஆனா நீங்க எனக்கு சமயத்துல கழுத்து இருக்கிறீங்க.
தம்பி நீ போயிருப்பா.
டேய், இனிமேல் எவனாவது இந்த கடையில இருந்து என் வீட்டு பக்கம் வந்தீங்க, முதல்ல 5 லிட்டர் பெட்ரோல் ஊத்தி இந்த கடையை தான் கொளுத்துவேன். அப்புறம் தான் இவனை பாப்பேன்.
அப்புறம் நீ என்ன கடையில பார்க்க முடியாது, வீட்டுல எல்லாம் பார்க்கலாம்.
நீ போயிருப்பா தம்பி, நீ போயிருப்பா.
போகல மூஞ்சி இஸ்திரி பண்ணிடுவேன்.
வீண் தாராரே வேணாம்ப்பா. பெட்ரோல்ன்றா கொளுத்த வேண்டாம். நான் பொருட்டிக்காரன். நீ வேலை பார்த்தது போறோம். ஐயா, இடத்தை காலி பண்ணு.
உண்மையை சொல்லிடலாமா? வேண்டாம், அவன் பொழைச்சு போகட்டும். இதுதான் சாக்குன்னு வெளியே போய், அடே முதலாளி, உனக்கு நான் தண்ணி காட்டல, நான் நெத்தியடி நீலகண்டம் இல்ல.
You are dismissed. Get out.
Thank you.
இது என்னது?
ஓ, வச்சுக்கோ. தம்பி, எவனோ ஒரு அனாமத்து வந்து உன்னை அடிக்கிறான்.
அண்ணா,
ஏன்னு கேட்காத முதலாளி நீ வேலை செய்யணுமாடா?
கூடாதுண்ணே.
வெளியில போனா எத்தனையோ வேலை, பொழைச்சிட்டு போறோம்.
சரி அண்ணே.
வாடா.
யோ முதலாளி வர்றையா?
நான் வரையா.
உழற மாட்ட மேயற மாடு கெடுத்த கதை.
வாங்கோ வாங்கோ, தவணை முறையிலே பொருட்களை வாங்கி தடுமாறியவர்களே,
எங்கிட்ட வாங்க, எங்கிட்ட வாங்க, எங்கிட்ட வாங்க, எங்கிட்ட வாங்க, எங்கிட்ட வாங்க.
எதுக்குடா உன்கிட்ட வர்றது? ஏடா கூடமா பேசுனேன் மூஞ்சியை இஸ்திரி பண்ணிடுவேன். பன்மையில சொல்றா, எங்க கிட்ட வாங்க. எங்க கிட்ட வந்தீங்கன்னா
உங்களை கடன்காரன் ஆக்கிடுவார்.
கடன்காரனாக்குறது எதிர்த்த கடை, பணக்காரனாக்குறது எங்கடை. உங்களை லட்சுமிக்கு சொந்தக்காரனாக்கிடுவேன்.
டேய் இடிச்சு வாயா, என்ன அப்படி பாக்குற? நான் சொல்றது அதிர்ஷ்ட லட்சுமி.
ஆமா, போனா 5 ரூபா, வந்தா இஸ்திரி பெட்டி.
நல்லா பாத்துக்குங்கோ, இதுதான் இஸ்திரி பொட்டி. இந்த பொட்டியை வச்சு காட்டனை தேய்க்கலாம், பட்டை தேய்க்கலாம், சிலுக்கையும் தேய்க்கலாம். தவறி போய் உங்க உடம்புல தேய்ச்சிடாதீங்க, உரிச்ச கோழி மாதிரி ஆகிடுவீங்க. இந்த புறா வாங்கிக்க, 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 வாங்கிக்கோ.
இந்தாங்க அண்ணே, நல்ல குலுக்குங்க அண்ணே.
யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஒரு சீட் அடியா.
எடியா.
புறா. ஆஹா, 5 நம்பர் 5 5. யார் அந்த அதிர்ஷ்டசாலி?
நான் தான், நான் தான். எங்க இஸ்திரி பொட்டி?
நீதானா? யோ பண்ணாட, அலையாத, வாயா அந்த பக்கம்.
இரியா.
எங்க இதுக்குன்னே சிங்கப்பூர்ல இருந்து போட்டோ எடுக்க வந்த போட்டோகிராபர் யோ சிங் சாங். நீங்க எல்லாம் கலைஞ்சு போங்க, இனி அடுத்த குழுக்கள் தான். யோ குடியா,
போங்கய்யா.
அடுத்த குழுக்கள் எப்பங்க?
இத புடுறா, அத குடு.
வாயா பெரிய ஹரியானா குழுக்கள்.
யோ சிங் சாங், எங்க ரெண்டு பேரும் ஒரு சில்லு. உன் மூஞ்சி வேணா, போடா போடா. எங்க ரெண்டு பேரும் மட்டும் எடு. சீக்கிரம் எடு, உள்ள நுழைஞ்சிருவான். எடு எடு. அடிக்கடி நம்ம கடைக்கே வாங்க. வரங்க.
சரிங்க.
நல்லதுங்க.
அண்ணே.
என்னடா இந்தாடா, இதுல போ, இதுல போடா.
என்னண்ணே இது?
ஓட. கடையை விட கக்கூஸ் தான் பெருசா கட்டணும் போடுறது. ச்சே,
அண்ணே ரொம்ப பெருசாயிடுச்சுண்ணே
என்னடா எதுடா?
நம்ம கடை.
இந்த நெத்தியடி நீலகண்ட எதை செஞ்சாலும் பெருசா தாண்டா செய்வான்.
ஐயா
ஓ பிச்சைக்காரனா, இந்தா 10 ரூபா, போய் உட்லண்ட்ஸ்ல சாப்பிடு.
நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
போமே, உனக்கு 1ஆம் தேதி தான் போடுவேன். இனிமே நம்ம கடைக்கு வர்றதெல்லாம் ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கினா தான் எனக்கு பெருமை.
அண்ணே.
என்னடா அண்ணன் ஒன்னு இந்தியாவுல பேசுற மாதிரி எதை சொன்னாலும் சார்னு சொல்லணும்.
Yes sir.
Sir Horlicks Horlicks சாப்பிடணும்டா.
அப்ப சிங்கிள் டீ அடிங்க.
அடிச்சு பல்லக்கில எல்லாம் கழட்டி போடுவேன். டீ குடிக்கிறவன் இந்த நெத்தி அடி நீலகண்ட எதை செஞ்சாலும் சரியா தாண்டா செய்வான். இனிமே ஆப்பிள் ஜூஸ் கொடுக்கணும், அது நீ கொடுக்க கூடாது, என் பிஏ தான் கொடுக்கணும். போமே பிஏ.
போமா.
Yes sir.
அந்த 5 லட்சம் ரூபாய் செக் என்னாச்சு?
பேங்க்ல போட்டாச்சு சார்.
ஓகே ஓகே. டெலிபோனுக்கு பணம் கட்டியிருக்கேன், அமௌண்ட் ஒயிட்ல கட்டியிருக்கேன். பிளாக்ல போன் வச்சா ஒத்துக்காத, கலர்ல வைக்க சொல். That is important.
Okay sir.
PA.
Yes.
This is silver.
Yes.
No, இத கோல்ட் ஆக்கி காட்டுறேன். Go you go.
எனக்கு ஒண்ணு கொடுங்க.
யோசனை பண்ணாம வாங்க, யோசனை பண்ண உருப்படவே முடியாது. டேய் நல்லா குலுக்குடா. பிஏ ஒன்னு எடு.
ஏயா எப்போ உங்க பிஏ தான் எடுக்கணுமா? நாங்க எடுக்கக்கூடாதா?
யோ, இஷ்டம் இல்லைன்னா காசை வாங்கிட்டு போயா.
எல்லாம் உன் இஷ்டமா?
ஆமா, ஏன் இஷ்டம் தான்.
விட்டு வந்திருக்கியா?
எனக்கு எட்டு வந்திருக்கு. அட இதுவும் எட்டுதான்.
இனிமே அடிச்சா செத்துற போறாயா? வாங்க, ஆளுக்கு ஒரு சாமான் தூக்கிட்டு போலாம்.
வாங்க வாங்க,
டிவியை தூக்குறானே.
தூக்கட்டும்.
அண்டாவை தூக்குறானே.
தூக்கட்டும், அவனுக்கு கொடுத்த காசு தானே.
ஆளுக்கு ஒன்னா தூக்கிட்டு போறானுங்களே.
வேணா ஆளுக்கு ரெண்டா தூக்க சொல்லு.
என்னென்ன
என்ன நொன்ன
எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்களே.
எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்களா? அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதி.
டேய், இப்பவாவது திருந்தி தாய் வீட்டுக்கு வாங்கடா.
எந்த பேய் வீட்டுக்கு நாங்க வரமாட்டோம். இனிமேலும் உங்ககிட்ட கை கட்டி சேவகம் பண்ண மாட்டோம்.
என்னென்ன இது? என்ன அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம நடு ரோட்ல நிக்க வச்சிட்டியே.
வேணா ஒரு ஓரமா போய் நின்னுக்க. டேய், நீ ஏன்டா கவலைப்படுற? உன்னை உட்கார வச்சு சோறு போடுறேன்டா.
என்னென்ன இது?
ஜெயிலு.
என்ன உட்கார வச்சு சோறு போடுறேன்னு சொன்னியே.
இங்க மட்டும் என்ன நிக்க வச்சா சோறு போடுறாங்க? உட்கார வச்சு தான் போடுறாங்க.
நம்ம எப்பண்ணே வெளிய போவோம்?
கதவை திறந்த உடனே போயிடலாம்.